ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று என் பேஜில் இன்ஸ்டாகிராமில் ஒரு நண்பர் எனக்கு தொல்லை கேட்டிருந்தாரு. அவர் வீட்டில் சேவல் தீனி எடுக்க மாட்டேங்குன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரிங்களா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேவல் தீனி எடுக்கலை, சரியாக சாப்பிட மாட்டேங்குது, உடம்பு ஏறலன்னா ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கும். வயிற்றில் புழு இல்லை வயிற்றில் ஏதாவது பூச்சி கீச்சி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டிவார்மிங். டிவார்மிங் பண்ணணும்னா முதல்ல வந்து அல்பமால் இதை யூஸ் பண்ணணும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு செயல்முறை இருக்குது, சரிங்களா? அதை நான் எப்படின்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, காலையில் ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கூண்டுலேருந்து சேவல் எடுத்து லைட்டாக தண்ணி போட்டு ஃப்ரெஷ்ஷாக துடைச்சிட்டு அதை வெளியே விட்டுருங்க. வெளியே விட்டு அது இருக்க வாடியை வந்து கையில் கேரி பேக் போட்டு உள்ளே இருக்க அந்த எச்சம் கிச்சம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா கழுவிட்டு கூண்டில் இருக்க தீனியை முதல்ல வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்துட்டு தண்ணி, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்கணும். அதை எடுத்து இது பண்ணிவிட்டு சேவலை எடுத்து லைட்டாக ஃப்ரெஷ்ஷாக துடைச்சிட்டு எச்சம் போகிற இடத்துல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு எம்எல் அளவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எம்எல் ஒரு எம்எல் எடுத்து அதை வாயில் அடிச்சுட்டு கூண்டில் விட்டுருங்க. அந்த வாண்டியில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ், அதான் நம்ம ஒரு ஆறு மணிக்கு அதை பண்ணுறோமா, ஒரு பத்து மணி வரலாம் அப்படியே இருக்கும் வெறும் வயிற்றோட. அதுக்கப்புறம் திரும்பவும் போயிட்டு அது உள்ள இருக்க வாடியிலேருந்து இதை எடுத்துகிட்டு புண்ணை எச்சம் போன இடத்துலாம் கழுவிட்டு நல்லா வாயெல்லாம் நல்லா துடைச்சி விட்டு வெளியே விட்டுட்டு திரும்பவும் வந்து கூண்டை க்ளீன் பண்ணி கூண்டில் க்ளீன் பண்ணுறது நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உள்ள பூ அந்த எச்சத்தில் பூச்சி இருக்கா என்ன இருக்குன்னு பார்த்து இது பண்ணிடலாம். அதை க்ளீன் பண்ணிவிட்டு கல் உப்பு, மஞ்சள், தண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கூண்டில் எல்லாம் தெளிச்சு விட்டுருங்க. ஆன்டிபயோட்டிக் அது எந்த பூச்சி இது எதுவுமே இருக்காது, அது பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வைக்கிறதுல வந்து லைட்டாக குளுக்கோஸ், ஏன்னா அது வயிற்றுல இருக்க பூச்சி எல்லாமே வரும்போது நான் உள்ள இருக்க சத்தம் கொஞ்சம் கம்மியாகி வெளியே வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக குளுக்கோஸ் கொடுத்தா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்புறம் ஊற வச்சு கம்பு வச்சு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பண்ணணும்னா, புரோட்டோன் இந்த டானிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டெய்லி இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டிக்கு ஒரு எம்எல் ஒன்று காலையில் நம்ம கூண்டில் இருந்து கோழி எடுத்து துடைச்சிட்டு போடணும். போட்டு விட்டிங்கன்னா இதுவும் வந்து லிவர் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும், ஜீரணமாகும், செரிமானம் நல்லா பசி எடுக்கும், கோழிக்கு எந்த ஃபங்க்ஷனும் எந்த பிரச்சனையும் வராது, எல்லா ஃபங்க்ஷனும் நல்லா. அப்புறம் இன்னொரு இன்னொரு ஐடியாவும் இருக்குது. பெருங்காயம்னு ஒன்று சொல்லுவாங்க, சாம்பாரில் சேர்ப்பாங்க. அதை கூட நம்ம மூணு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணியில் வெறும் மூணு சிட்டிகை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் அதுவும் அஜீரணம் எல்லாமே வந்து அந்த குறைபாடுகள் வந்து நிற்கும், நல்லா யூஸ் ஆகும். அது அது ஒரு டிப்ஸாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.